Welcome to Infotech Registration channel. Today topic பார்த்தீங்கன்னா, வீட்டுமனை பத்திரப்பதிவு செய்யும் போது விஏஓ முதல் முதல் சர்வேயர் வரை பட்டாவில் நாம் என்னென்னத்தை கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை தொடர்பாக வந்து நிறையா வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்க. அப்புறம் இந்த பிடிஎஃப் ஃபைலை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து ஒரு வீட்டு மனை வாங்குறோம். இப்போ வீட்டு மனை வாங்குறப்ப என்னென்னத்தை கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டு மனைகளை பத்திரப்பதிவு செய்வோர் பத்திரப்பதிவு செய்யும் போது எந்த அளவிற்கு கவனமாக வேண்டும் எப்படி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிறு தவறு கூட உங்களை பல நாட்கள் நீதிமன்றத்திற்கு அலைய வைத்துவிடும். அதாவது வீட்டு மனையை பத்திரப்பதிவு செய்யறவங்க கண்டிப்பா வந்து பட்டா மாற்றம் செய்வதில் மிகவும் கவனமா இருக்கணும். அப்படி நீங்க கவனமா இல்லைன்னா பட்டா மாறுதல்ல ஏற்படுற தவறுகள் வந்து நம்மளை நீதிமன்றத்தை வரைக்கும் வந்து அலைய விட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ பட்டா மாறுதல் தொடர்பாக பார்க்கலாம். பட்டா மாறுதல் தொடர்பாக பார்த்தீங்கன்னா, பட்டாவில் நில அளவை உட்பட பல்வேறு விஷயங்களை நடந்த தவறுகள் தான் இன்று பலரை அலைக்கழிக்க வைக்கிறது. பட்டாவில் ஏற்படுற தவறுகள் தான் ப பெருமளவுல வந்து பல பிரச்சனைகளுக்கு காரணமா அமையுது. ஸோ விளை நிலங்களை வீட்டு மனையாக லே அவுட் போட்டு அங்கீகாரம் இல்லாமல் விற்பனை செய்யும் போது அந்நிலத்தையோ அல்லது அதில் உள்ள கட்டிடத்தையோ பத்திரப்பதிவு துறையினர் எந்தவித காரணம் கொண்டும் பதிவு செய்யக்கூடாது என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட கருத்து. ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விளைநிலங்களை வந்து வீட்டு மனையா லே அவுட் போட்டு அங்கீகாரம் அங்கீகாரம் இல்லாமல் விற்பனை செய்யப்படும் நிலையில வந்து அந்த நிலத்தையோ அல்லது அதில் உள்ள கட்டடத்தையோ பத்திரப்பதிவுத்துறை வந்து எக்காரணத்தை கொண்டு பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதன்படி பதிவுகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான நிலங்களை வந்து கட்டாயம் வாங்கக்கூடாது. வாங்கினா நம்ம வந்து என்ன பண்ண முடியாதுன்னா பட்டா மாறுதல் செய்யறப்ப பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எனவே டிடிசிபி அப்ரூவல் இல்லாத வீட்டு மனைகளை வாங்க வேண்டாம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் டிடிசிபி அப்ரூவல் இருக்கிற நிலங்களை தான் வந்து பத்திரப்பதிவு வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நம்ம ஒரு வீட்டு மனை வாங்குறோம்னா கண்டிப்பாக டிடிசிபி அப்ரூவல் இருக்கணும், அந்த மாதிரியான வீட்டு மனைகளை வாங்கணும்னு சொல்றாங்க. அதே போல கூட்டுப்பட்டாவில் உள்ள நிலத்தை வாங்குவதாக இருந்தால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து வாங்க வேண்டும். ஒருவேளை கூட்டுப்பட்டாவில் இருக்கிற சொத்தை நம்ம வாங்குறோம்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அந்த சொத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, ரியல் எஸ்டேட் தொடர்பாக பிரச்சனைகளில் நன்கு நிபுணத்துவம் பெற்ற வழக்கறிஞர்களிடம் கேட்டு முடிவு செய்து நிலத்தை வாங்க வேண்டும். ஸோ நிலத்தை வாங்குறதுக்கு முன்னாடி ரியல் எஸ்டேட் தொடர்பாக வந்து நன் நல்ல நாலேஜ் இருக்க ஒரு வக்கீல வந்து கன்சல்ட் பண்ணிட்டு ஒரு வீட்டு மனை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏனெனில் ஏதேனும் வில்லங்கம் இருந்தால் பட்டா வாங்குதலில் சிக்கல் ஏற்படும். இன்ற சூழ் இன்றைய சூழ்நிலையில் ஒரு இடத்தை வாங்க போகிறீர்கள், அந்த இடத்திற்கு அட்வான்ஸ் தரப்போகிறீர்கள் என்றால் அதற்கு முன்பு அந்த இடம் அவருடையது தானா என்பதை வந்து கட்டாயம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது எப்படி கட்டாயம் உறுதி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் குறித்து விஏஓ அலுவலகத்திற்கு சென்று எல்லா தகவல்களையும் கேட்டு பெற வேண்டும். ஸோ ஒரு இடம் வாங்க போறீங்க, அந்த இடம் இன்னார்கிட்ட இருந்து வாங்குறோம்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அந்த இடம் இன்னாருக்கு தான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் விஏஓ ஆஃபீஸுக்கு போய் அது தொடர்பாக எல்லா தகவல்களையும் நம்ம வாங்கிக்கணும். அடுத்தது, நிலம் எந்த வகையான நிலம் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த வகையா எந்த வகையான நிலம் வந்து நம்ம வாங்க போறோம் அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். பட்டாவிலேயே போட்டிருப்பாங்க, இது கள்ளர் நிலம், இது வன்னர் நிலம், ஆதி திராவிடர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம், பஞ்சமி நிலம், அரசு இலவசமாக வழங்கிய நிலம் என பல்வேறு வகையான நில வகைகள் உள்ளது. ஸோ இந்த வகையான நில வகைகள் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து நம்ம கட்டாயம் வாங்கக்கூடாது. ஸோ இந்த வகையான நில வகைகள் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து கட்டாயம் லே அவுட் போட்டிருக்க கூடாது, விற்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்புல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில வந்து இந்த மாதிரியான நிலத்தை தான் நம்ம வாங்க போறோமா அப்படிங்கிறதையும் நம்ம உறுதி செஞ்சு கொள்ளணும். அடுத்தது பாத்தீங்கன்னா, சிலர் அரசு நிலத்தை ஆக்கிரமித்தும் பத்திரப்பதிவு செய்திருப்பார்கள். அந்த காலகட்டத்தில் எல்லாம், அதாவது ரெண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலகட்டத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்தது. ஆனால் பட்டா மற்றும் பலருக்கு அரசு நாளது வரை தரவே இல்லை. இந்த மாதிரி பத்திரப்பதிவு நடந்திருக்கும், தவறான சரி வழங்க பதியக்கூடாத நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு நிலங்களை வந்து பதிஞ்சிருப்பாங்க ரெண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலங்களை. ஆனா அதுக்கு வந்து நாளது வரை வந்து கவர்மெண்ட் வந்து பட்டா வழங்கியிருக்காது. ஸோ அதை கண்டிப்பா நம்ம பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. அடுத்தது, பத்திரப்பதிவு செய்யப்பட்ட போதிலும் பல இடங்களுக்கு அரசு இன்று வரை பட்டா தரவில்லை என்பதுதான் உண்மை. எனவே நிலத்தை வாங்கினால் பட்டா கிடைக்குமா? வீடு கட்ட வங்கி கடன் கிடைக்குமா? நிலத்தில் ஏதும் வில்லங்கம் உள்ளதா என்பதை கட்டாயம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு வீட்டு மனை வாங்குறோம்னா கண்டிப்பா அதுக்கு பட்டா மாற்றம் செய்ய முடியுமா, வீடு கட்ட வங்கி கடன் கிடைக்குமா, நிலத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறது கட்டாயம் உறுதி செஞ்சுக்கணும். யாரோ அந்த காலத்தில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து பத்திரப்பதிவு செய்திருப்பார்கள், ஆனால் பட்டா வாங்கியிருக்க மாட்டார்கள். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் லேண்டை ஆக்கிரமிச்சு அதுக்கு வந்து பத்திரப்பதிவு எல்லாம் செஞ்சிருப்பாங்க. ஆனா அதற்கு வந்து பட்டா நாளது வரை வாங்கியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான இடத்தை வாங்கினால் அவருக்கு பதில் அந்த சிக்கலை நாம் தான், அதாவது நீங்கள் தான் ஆஹ் சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரியான நிலத்தை தான் நம்ம வாங்க போறோமா அப்படிங்கிறது நம்ம தெளிவா பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரியான நிலத்தை நம்ம வாங்கிட்டோம்னா நமக்கு வித்தவங்க போயிடுவாங்க, வாங்கின நாம தான் பின்னாடி சிக்கலை வந்து நம்ம இருக்கணும். ஸோ இன்றைய சூழ்நிலையில் அரசு நிலங்கள், நீர்நிலை நிலங்கள், இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்கள் என பல்வேறு வகையான நிலங்களுக்கு வந்து வழிகாட்டி மதிப்பை வந்து பதிவுத்துறை வந்து பூஜ்ஜியமா மாத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்க தெளிவா பார்த்துக்கணும். ஸோ ஒரு பத்திரம் வாங்க போறப்போ அந்த இடத்துக்கான வழிகாட்டி மதிப்பை நீங்க பார்க்கணும். அப்படி வழிகாட்டி மதிப்பை பார்க்கறப்போ அரசு நிலங்களா இருந்தாவோ நீர்நிலை நிலங்களாவோ இருந்தாவோ அல்லது இந்து அறநிலைத்துறை சார்ந்த நிலங்களா இருந்தாவோ அந்த இடத்துக்கு வந்து பூஜ்ஜிய மதிப்பு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை வழிகாட்டி மதிப்புல வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சு அந்த இடத்த வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. எனவே நிலம் அல்லது வீடு நிலம் அல்லது வீடு அல்லது இடம் வாங்க அட்வான்ஸ் தரப்போகிறீர்கள் என்றால் இவற்றை எல்லாம் நிச்சயம் உறுதி செய்ய வேண்டியது அவசியம். பணத்தை கொடுத்துவிட்டு அப்புறம் கஷ்டப்பட வேண்டாம். ஸோ இதெல்லாம் நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும் நிலம் அல்லது வீடு வாங்க போற மாதிரி இருந்துச்சுன்னா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுபோல் எல்லாமே சரி, நிலம் அல்லது வீட்டு மனையை பத்திரப்பதிவு செய்து விட்டீர்கள் என்றால் பத்திரப்பதிவு செய்யப்பட்ட இல நிலத்திற்கு கையோடு பட்டா வாங்கிவிட வேண்டும். ஸோ டாக்குமெண்ட் பதிஞ்சாச்சு, அதாவது ஆவணம் பதிவு செய்யப்பட்டு விட்டது. அப் அது அந்த கையோட விட்டுட்டு போகக்கூடாது. கையோட போய் வருவாய் அலுவலகத்துக்கு போய் பட்டா மாற்றம் கண்டிப்பா செஞ்சு உங்க பேர்ல பட்டா வந்து மாத்தி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பட்டாவில் உள்ள அளவு என்பது பத்திரப்பதிவு செய்து அளவுடன் சரியாக இருக்க வேண்டும். அப்படி பட்டா மாற்றம் செய்யப்படுகிறது. அப்படி பட்டா மாற்றம் செய்யறப்போ அந்த பட்டாவில் உள்ள அளவானது பத்திரப்பதிவு செய்த அளவோடு சரியா இருக்கணும். ஸோ இதுதான் பட்டாவில் நம்ம கட்டாயம் வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள். தவறாக கல்லை மாற்றி அளந்து சர்வேயர் செய்யும் சில தவறுகள் உங்களை மட்டுமல்ல உங்கள் பக்கத்து இடத்தில் உள்ளவரையும் கலங்கடித்துவிடும். ஸோ தவறா கல்லு நட்டு தவறா அளந்து சர்வேயர் கொடுத்துட்டாருன்னா அந்த மாதிரியான பட்டா வந்து நீங்க பட்டா மாற்றம் செஞ்சு வாங்கிட்டு வந்துடக்கூடாது. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தா அது உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, பக்கத்துல இருக்கக்கூடிய நிலத்துக்காரங்களுக்கும் பிரச்சனையாகும். அதாவது ஒரு நிலத்தை வாங்குபவர்கள் கண்டிப்பாக செக்குப்பந்தி என்ற நிலத்தின் எல்லை பவுண்டரிகளை கட்டாயமாக சரிபார்க்க வேண்டும். இப்ப நம்ம இடத்த வாங்க போறோம், அந்த இடத்துல வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு ஆகிய நான்கு சைடு நான்கு திசைகளிலையும் யாரோட இடம் இருக்கு, அதோட செக்கு பந்தி சரியாதான் இருக்கா, வடக்குல இவ்வளவு நீளாக நீளம்தான் இருக்குதா, தெற்குல இவ்வளவு நீளம் தான் இருக்குதா அப்படிங்கிற அளவுகளை வந்து சரியா இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். அதை தான் வந்து பத்திரத்தில் எழுதி செக்கு பந்தியா வந்து பத்திரப்பதிவு செய்யணும். இதுல தவறுகள் ஏற்படுத்தக்கூடாது, கட்டாயம் இதை கவனிச்சுக்கணும்னு சொல்றாங்க. அதை விட்டு விட்டு பழைய பத்திரத்தில் உள்ளதையே புதிய பத்திரத்தில் குறிப்பிட்டு பத்திரப்பதிவு செய்து நிலத்தையோ அல்லது வீட்டையோ மனையோ வாங்கக்கூடாது. அதை விட்டுட்டு ஏற்கனவே இருக்கிற பத்திரத்தில் இருக்கிற மாதிரியே திரும்ப எழுதிக்கலாம் அப்படின்னு எழுதக்கூடாது. புதுசா அளந்து அளவுகள் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அதன் அடிப்படையில தான் வந்து பத்திரப்பதிவு செய்யணும். அப்படி செய்து அஹ் அப்படி செய்தால் எத்தனை வருடம் அலைந்தாலும், அதாவது பழைய பழைய பத்திரத்தில் இருக்கிற மாதிரி பிடிச்சி எழுதிட்டு பத்திரத்தை பதிஞ்சா எத்தனை வருஷம் ஆனாலும் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. சோ சரியாக கிரயம் பெறும் நிலத்தின் பேரில் தான் கிராம நிர்வாக அலுவலரால் சிட்டா, ஏ ரெஜிஸ்டர் நகல், அடங்கல் நகல் மற்றும் நில வரைபடம் இதெல்லாம் வந்து வழங்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ சரியா கிரயம் பெற்ற நிலத்தின் பேர்ல தான் வந்து கிராம நிர்வாக அலுவலர் சிட்டா வழங்குவாரு, ஏ ரெஜிஸ்டர் வழங்குவாரு, அடங்கல் வழங்குவாரு, நில வரைபடங்கள்ல அதாவது ஃபீல்டு மெஷரிங் மேப் எஃப்எம்பி எல்லாம் வழங்குவாரு. ஸோ அப்போ நம்ம ஆவணத்தை பதிகிறப்போ சரியா அதையும் கவனிக்கணும். அப்படி சரியாக இருந்தால் அந்த நகல்களை விஏஓ ஆபீஸில் போய் நம்ம வாங்கி வைத்துக் கொள்ள வேணும். அப்படி சரியா இருந்துச்சுன்னா ஆவணம் பதிஞ்சதுக்கு அப்புறம் உங்க பேர்ல பட்டா மாத்தி அதோட ஆவண நகல்கள் எல்லாம் வந்து விஏஓ கிட்ட அந்த பட்டா, எஃப்எம்பி, ஏ ரெஜிஸ்டர், அடங்கல் இது எல்லாமே வாங்கி விஏஓ ஆபீஸ்ல போய் வாங்கி நீங்க கைவசம் வச்சுக்கணும்னு சொல்றாங்க. ஒருவேளை அதன் பிறகு வீட்டுமனை வாங்குபவர்கள் கூட்டுப்பட்டாவில் இருந்து தனிப்பட்டாவிற்கு பத்திரத்தின்படி விண்ணப்பிக்க வேண்டும். ஒருவேளை நீங்க லே அவுட் இருக்கிறப்போ லே அவுட்ல வந்து கூட்டுப்பட்டாவில் உங்க பேர் வந்து சேர்க்கப்பட்டது, லே அவுட்ல சொத்து வாங்குறீங்க, லே அவுட்ல கூட்டுப்பட்டாவிலேயே உங்க பேர் சேர்க்கப்பட்டிருந்தா நீங்க வந்து விஏஓ போய் பார்த்து கூட்டுப்பட்டாவில் உள்ள சொத்தை உங்க உங்க பத்திரத்தின்படி தனிப்பட்டா போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். விண்ணப்பம் செய்யணும் ஃபர்ஸ்ட். அந்த விண்ணப்பத்துக்கு அப்புறம் வந்து ஆஹ் விண்ணப்பத்தின்படி பட்டா வாங்கினால்தான் நிலத்தில் வீடு கட்ட பில்டிங் அப்ரூவல் தருவாங்க. ஸோ நீங்க கூட்டுப்பட்டாவில் உங்க பேர் சேர்ந்திருந்தாலும் ஆவண தற்போது பதிந்த ஆவணத்தை வச்சு தனிப்பட்டா வாங்கிட்டு தனிப்பட்டாவை வைத்து தான் நீங்க என்ன பண்ண முடியும்னா வீடு பில்டிங் அப்ரூவல் வந்து வாங்க முடியும். ஸோ கட்டாயம் நம்ம தனிப்பட்டா வாங்கணும். தனிப்பட்டா இல்லாவிட்டால் நிலத்தில் எதுவும் செய்ய முடியாத நிலை ஏற்படும். அதனால நம்ம கட்டாயம் வந்து என்ன பண்ணிடணும், தனிப்பட்டா வாங்கணும். சர்வேயர் உங்கள் நிலத்தை தவறாக அளக்காமல் தனிப்பட்டா வாங்கும் போது கவனமா பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. சர்வேயர் ஆஹ் நீங்கள் வாங்கிய நிலத்திற்கு வந்து முப்பது நாட்களுக்குள் நிலத்தை அளந்து உட்பிரிவு செய்து தனிப்பட்டா வழங்க வேண்டுங்கிறது ரூல்ஸ். ஸோ சர்வேயர் உங்க நிலத்தை வந்து பார்த்துட்டு முப்பது நாட்களுக்குள்ள தனிப்பட்டா வழங்க வேண்டியது கட்டாயம். அப்படி வழங்கலைன்னா நம்ம வந்து சர்வேயரை போய் நாடி இந்த பிரச்சனையை சொன்னோம்னா அவர் உடனே வந்து அளந்து கொடுப்பாரு. அதே போல் சர்வேயர் உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களுக்கு தவறாக நிலத்தை அளந்து கொண்டிருந்தாலும் உங்களுக்கு பட்டா கிடைக்காது. ஸோ பக்கத்துல இருக்கிறவங்க தான் நிலத்தை அளக்குறாங்க, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற கூடாது. நமக்கு பக்கத்துல இருக்க லேண்டை வந்து அளக்கிறப்ப நீங்களும் போய் அதை கவனமா பார்க்கணும். ஏன்னா அதனால வந்து நம்ம பட்டாவிலையும் சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி தவறு நடந்திருந்தால் அதனை இருவரும் சேர்ந்து மேல்முறையீடு செய்து புதிதாக பட்டா தருமாறு சார் யாரை கேட்கலாம்னா சர்வேயரை கேட்டு சரி செஞ்சுக்கலாம். அப்படி விண்ணப்பித்து சரி செய்து கொண்டால் மட்டுமே பட்டாவில் வில்லங் வில்லங்கம் பின்னாளில் வராது. ஸோ இந்த மாதிரியா படிப்படியாக தான் பட்டாவில் வந்து பெயர் மாற்றம் செய்யணும். ஒரு அப்ரூவல் லேண்டு அல்லது வீட்டுமனை வாங்குறீங்கன்னா பத்திரப்பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் விஏஓல இருந்து சர்வேயர் வரைக்கும் பட்டா மாற்றத்திற்கு இந்த கீழ்கண்ட விவரங்களை வந்து கட்டாயம் வந்து கவனிக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஃபைல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிங்க. மறக்காம நம்ம சேனல்ல வந்து பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை தொடர்பான வீடியோக்கள் வந்து இருக்கு, வேணுங்கிறவங்க பார்த்து பயனடைஞ்சுக்குங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.